இன்றைய எபிசோடு ஞாயிற்றுக்கிழமை ஸ்பெஷலாக இரண்டரை மணி நேரம் ஒளிபரப்பாக உள்ளது. சண்முகம் தங்கைகளுடன் மதுரைக்கு காரில் வந்து கொண்டிருக்க இளநீர் குடிப்பதற்காக ஒரு கடை அருகே இறங்குகின்றனர். அப்போது ஒருவன் லாரியில் விழுந்து சாக முயற்சி செய்ய சண்முகம் ஓடி சென்று காப்பாற்றுகிறான். அந்த நபர் சண்முகத்தைப் போலவே இருக்கும் டாக்டர் சரவணன் என தெரிய வருகிறது. சண்முகம் அவனை பற்றி விசாரிக்க நான் சரவணன், டாக்டராக இருக்கிறேன் என்று சொல்கிறான். மேலும் நான் கோப்பெருந்தேவி என்கிற ஒரு பொண்ணை காதலிக்கிறேன். அவளைதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுகிறேன். ஆனால் அவளுக்கு வேறொரு பையனோட கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்கறாங்க. எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா அவங்க சொல்ற போட்டியில் கலந்துகிட்டு ஜெயிக்கணும்னு சொல்றாங்க. அவங்க படிப்பு பத்தி ஏதாவது சொன்னா நான் ஜெயித்திடுவேன். ஆனால் வீரத்தை நிரூபிக்க சொல்லி சொல்றாங்க என்று புலம்புகிறான். இதனால் சண்முகம் சரவணனாக மாற முடிவு எடுக்கிறான். சரவணனை வீராவுடன் எக்ஸாம் எழுதும் இடத்திற்கு அனுப்பி வைத்துவிட்டு சண்முகம் டாக்டராக மாறி கோப்பெருந்தேவி வீட்டிற்கு வருகிறான். அவளது பாட்டி, உனக்கு எப்படிடா எங்க வீட்டு பொண்ணை தர முடியும்? உன் வீரத்தை காட்டு, அப்புறம் பார்க்கலாம் என்று சில போட்டிகளை வைக்கின்றனர். முதல் போட்டியாக கல் தூக்கும் போட்டி நடக்கிறது. சண்முகம் அசால்ட்டாக செய்து முடிக்க அனைவரும் அதிர்ச்சி அடைகின்றனர். அடுத்து கோப்பெருந்தேவிக்கு பார்த்து இருக்கும் மாப்பிள்ளையுடன் சிலம்பாட்டத்தில் மோதி ஜெயிக்க சொல்கின்றனர். சண்முகம் இந்த போட்டியிலும் ஜெயித்து விடுகிறான். மூன்றாவதாக வீட்டுப் பெண்கள் விலைவாசி எல்லாம் தெரிந்து வச்சிருக்கானா என்பதை பரிசோதிக்கும் வகையில் அரிசி பருப்பு விலையெல்லாம் கேட்க அசால்ட் செய்கிறான் சண்முகம். இதனால் கல்யாணம் முடிந்துதான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் என்று அவனை ரூமுக்குள் பூட்டி வைக்கின்றனர். இங்கே எக்ஸாம் தொடங்கிவிட போலீஸ் வீராவை உள்ளே விடமாட்டோம் என்று அதிர்ச்சி கொடுக்கின்றனர். அந்த நேரத்தில் ஒரு போலீஸ் மயங்கி விழ சரவணன் அவரை பரிசோதித்து குணப்படுத்த வீராவை தேர்வு எழுத அனுமதிக்கின்றனர். சரவணனும் சண்முகமும் இடம் மாற வேண்டிய கட்டாயத்தில் இருக்க சண்முகம் அங்கிருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கிறான். மாப்பிள்ளையாக மணமேடைக்கு ஏற்றப்படுகிறான். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன? கோப்பெருந்தேவி கழுத்தில் சரவணன் தாலி கட்டப்போவது எப்படி? சண்முகம் அங்கிருந்து தப்பிக்கப் போவது எப்படி என அண்ணா சீரியலை பார்க்கலாம்.